கேட்டலினாவுக்கு இயேசு மரியின் விளக்கம். கேட்டலினா ரிவாஸ் மெக்சிகோவில் வாழ்பவர். இவர் இயேசுவிடமிருந்தும் அன்னை மரியாளிடமிருந்தும் இறை செய்திகளை அடிக்கடி பெறுகின்றவர். திருப்பலியில் என்ன நடக்கின்றது என்பதை இயேசுவும் அன்னை மரியாளும் கேட்டலினாவிற்கு காண்பித்ததின் மொழியாக்கமே கேட்டலினாவின் சாட்சியம். அன்று மங்களவார்த்தை திருவிழா. நான் ஆலயத்தினுள் நுழைகையிலே அன்னை மரியாள் என்னை நோக்கி, நீ இன்று புதிதாக பலவற்றை அறிந்து கொள்ள போகிறாய், கூர்ந்து கவனி, ஏனெனில் இதனை அனைவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்றார். எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. என்றாலும் என் சிந்தனைகளை சிதறடிக்காமல் கவனம் செலுத்தினேன். தென்றல் வந்து தீண்டுவது போல் ஆலயத்திலிருந்து பாடலொலி என்னை வந்து தீண்டியது. அதைத் தொடர்ந்து பேராயர் திருப்பலியை தொடங்கி பாவ மன்னிப்பு வழிகாட்டி வழிபாட்டிற்குள் நுழைந்த போது மீண்டும் அன்னையின் குரல், உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இறைவனுக்கு எதிராக செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேள், அதன் மூலம் திருப்பலியில் முழுமையாக பங்கெடுக்கலாம் என்றது. என் மனதில் எழுந்த சிந்தனை, நான் இறையருளால் நிரப்பப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நேற்று மாலை தான் ஒப்புரவு அருட்சாதனம் பெற்றேன். என் சிந்தனையை அறிந்த அன்னை, நீ நேற்று மாலையிலிருந்து இறைவனை புண்படுத்தவில்லையா? இதோ நீ செய்த செயல்களில் சில. ஏழை சிறுமி உன்னிடம் உதவி கேட்டு நேற்று வந்தபோது உன்னுடைய அவசரத்தால் அச்சிறுமியை உதாசீனப்படுத்தவில்லையா? ஆலயத்திற்கு வருவதற்கு முன் உன் மீது மோதுவது போல் வந்த பேருந்தின் ஓட்டுநரை கடும் சொற்களால் திட்டவில்லையா? மேலும் திருப்பலிக்கு தாமதமாக வந்ததன் மூலம் எந்த முன் தயாரிப்பும் உன்னிடம் இல்லையே என்றார். போதும் அன்னையே, போதும் போதும், நான் உணர்ந்து விட்டேன் என்று கூறி மனவேதனையிட்டேன். இறைவனின் கருணையை நாடினேன். வானவர் கீதம். திருவிழா திருப்பலியாக இருந்ததால் உன்னதங்களிலே ஜெபிக்கும் முன் அன்னை என்னை நோக்கி, மூவொரு இறைவனின் படைப்பாயிருக்கும் நீ அவரை உன் ஆழ்ந்த அன்பினால் மகிமைப்படுத்து என்றார். அன்று நான் செய்த உன்னதங்களிலே ஜெபம் வித்தியாசமான ஒன்றாக இருந்தது. மிக பிரகாசமான கடவுளின் அரியணையின் முன் இருப்பது போன்று உணர்ந்தேன். நன்றி கீதம் எழுப்பி கொண்டே இருந்தேன். இரக்கம் மிகுந்த அந்த இறைவனின் திருமுகத்தை என்னால் இன்னும் மறக்க முடியவில்லை. அப்போது நான் இறைவனை நோக்கி, தந்தையே, நான் உமக்கு சொந்தம், என்னை தீயவனிடமிருந்து காத்தருளும், உம் அமைதியால் என்னை நிரப்பும் என்று உருக்கமாக மன்றாடினேன். இறைவார்த்தை வழிபாடு.
இறைவார்த்தை வழிபாட்டில் நுழைந்த போது தேவதாய் என்னை மீண்டும் மீண்டும் சொல்ல சொன்ன வார்த்தைகள்: இறைவா, உம் வார்த்தை கேட்டு அபரிதமான பலனை நான் தர வேண்டும். தூய ஆவியே, என் உள்ளத்தை தூய்மைப்படுத்தியருளும். அங்கே உன் வார்த்தை வளம் பெறுவதாக. அன்னை மேலும் கூறினார், இறை வார்த்தையையும் மறை உடலையும் கூர்ந்து கவனி. விவிலியம் கூறுவது போல் இறைவார்த்தை பயனளிக்காமல் இராது. நன்முறையில் கவனித்தால் கேட்டவற்றில் சில உன் மனதில் பதியும். நாள் முழுவதும் அவற்றை மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு வா. அவை ஒரு வசனமோ முழு நற்செய்தியோ ஏன் ஒரு வார்த்தையாகவோ இருக்கலாம். அதை மனதில் இருத்தி சிந்திக்கையில் அது உன்னில் ஒன்றாக மாறிவிடும். அதுவே உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கும் என்றார். அப்போது நான் இறைவார்த்தை கேட்க கிடைத்த வாய்ப்பிற்காக நன்றி கூறி இறைவனிடம் மன்னிப்பு வேண்டினேன். ஏனெனில் அதுவரை என் பிள்ளைகளை ஞாயிறு திருப்பலிக்கு கட்டாயப்படுத்தியது கட்டளைகளை கடைபிடிப்பதற்காக மட்டுமின்றி இறைவனால் ஆட்கொள்ளப்பட வேண்டுமே என்பதற்காக அல்ல. என்னுடைய அறியாமையால் எத்தனை ஆண்டுகள் வீணடித்தேன் என்பதனை நினைத்து வேதனை உற்றேன். உலக அறிவு பெற எவ்வளவு கடினமாக உழைத்துள்ளேன். ஆனால் இம்மண்ணகத்திலேயே விண்ணக அனுபவம் பெறக்கூடிய முயற்சியால் சிறிதும் ஈடுபடாமல் இருந்ததை கண்டு வருந்தினேன். கா காணிக்கை காணிக்கையின் போது தேவதாய் என் அருகே வந்து சொல்ல சொன்னதாவது: இறைவா, என்னையே முழுமையாக உம் கரங்களில் ஒப்படைத்தேன் ஒப்படைக்கிறேன். என் சிறுமையிலிருந்து என்னை உருவாக்கும், உம் மகனின் வல்லமையால் என்னை உருமாற்றும். என் குடும்பத்திற்காக, என் உபகாரிகளுக்காக, என்னோடு பணிபுரிபவர்களுக்காக, என்னோடு சண்டையிடுபவர்களுக்காக, என் ஜெபத்தை நாடியவர்களுக்காக மன்றாடுகிறேன். என் இதயத்தை தரையில் பதித்து அதன் மேல் அவர்களை நடக்க செய்தருளும். இவ்வாறே புனிதர்கள் மன்றாடினார்கள். நீ இவ்வாறு ஜெபி என்றார். திடீரென்று ஆலயத்தில் இருந்த ஒவ்வொருவரிடமிருந்து ஓர் இளம் உருவம் வெளிவந்தது. வெண்ணாடை உடுத்திய அவர்கள் பீடம் நோக்கி நடந்தனர். அன்னை என்னிடம், உற்று நோக்கு, அதோ ஒவ்வொருவரின் காவல் தூதர்களும் அவரவருடைய காணிக்கைகளையும் வேண்டுதல்களையும் பீடத்திற்கு எடுத்து செல்கிறார்கள். சில காவல் தூதர்கள் பாத்திரங்களோடு சென்றனர். இவர்கள் திருப்பலி வழியாக பல வேண்டுதல்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். இவர்களே திருப்பலியின் மகிமையை உணர்ந்தவர்கள். உன்னையே முழுமையாக அர்ப்பணம் செய். உன் துன்பங்கள், கவலைகளை, ஏக்கங்களை, வேண்டுதல்களை அவரிடம் ஒப்படை. திருப்பலிக்கு விலை மதிப்பில்லை. எனவே கொடுப்பதிலும் கேட்பதிலும் தாராளமாக இரு என்றார்.
சில காவல் தூதுவர்கள் வெறும் கையோடு சென்றனர். அன்னை என்னிடம், இவர்கள் திருப்பலியிலே ஆர்வம் காட்டாதவர்கள், இவர்களுக்கு கொடுப்பதற்கு ஒன்று இல்லை என்றார். இன்னும் ஒரு பகுதி காவல் தூதர்கள் கைகளை ஒன்று சேர்த்து சோகத்தில் தலையை கீழே வைத்து கொண்டு ஜெபித்து கொண்டிருந்தனர். அன்னை என்னை நோக்கி, இவர்கள் கட்டாயத்தினால் திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் வா வாயில் இருந்து எழும் செபங்களை மட்டுமே அவர்களின் தூதர்கள் எடுத்து செல்கின்றனர் என்றனர். அன்பர்களே, உங்களுடைய காவல் தூதரை கவலைக்குள்ளாக்காதீர்கள். இறைவனுக்கு பிடித்த காணிக்கை நம்மையே அர்ப்பணிப்பதுதான். அன்று பார்த்த பவனியை ஒப்பிடுவதற்கு இணை எதுவுமே இல்லை. தூயவர் தூயவர் பகுதி வந்தபோது இறைமக்கள் அனைவரும் தூயவர் என்று முழங்கிய போது குருக்களுக்கு பின்புறம் இருந்தவைகள் மறைந்து போயின. பேராயரின் பின்புறமும் இடப்புறமும் ஆயிரக்கணக்கான வானதூதர்கள் இருப்பதைக் கண்டேன். சிறிய பெரிய இறக்கைகள் கொண்ட இறக்கைகள் இல்லாத என அனைத்து வகையான வானதூதர்களும் வெள்ளை நிற நீள உடையுடன் கரங்குவித்து சிரந்தாழ்த்தி மண்டியிட்டனர். மக்களின் தூயவர் கீதத்துடன் இவர்களின் இனிமையான இசை முழங்கியது. எழுந்தேற்றம். எழுந்தேற்றத்தின் போது எல்லாவற்றிற்கும் மேலான அதிசயம் நிகழ்ந்தது. எண்ணில்லா மக்கள் கூட்டம் பேராயரின் பின்புறம் பல வண்ண ஆடை உடுத்தி நின்று கொண்டிருந்தனர். அவர்களின் முகங்கள் புன்னகையால் ஒளிர்ந்தது. பல வயதினராக இருந்தாலும் அவர்களின் முகங்கள் சுருக்கமின்றி மகிழ்ச்சியாக ஒரே மாதிரி இருந்தன தெரிந்தன. அனைவரும் மண்டியிட்டு தூயவர் தூயவர் என பாடிக்கொண்டிருந்தனர். அன்னை என்னை நோக்கி, விண்ணகத்தில் இருக்கும் புனிதர்கள் கூட்டம் இதுவே, இவர்களுள் உன் உறவினர்களும் உள்ளனர் என்றார். அன்னையோ பேராயரின் வலப்பக்கம் ஓர் அடி பின்னால் தரையிலிருந்து சிறிது எழும்ப பெற்று நின்று கொண்டிருந்தார். அவரின் ஆடை ஒளிர்ந்தது. தன் கரங்களை கூப்பி திருப்பலியாற்றும் குருவை மதிப்புடன் பார்த்தார். அப்போது அவர் என்னை நோக்கி கூறியது, நான் குருவுக்கு பின் நிற்பது உனக்கு ஆச்சரியமாக உள்ளதா? என்னதான் என் மகன் என்னை பெருமைப்படுத்தினாலும் ஒரு குருவுக்கு கொடுக்கும் மதிப்பை எனக்கு கொடுக்கவில்லை. காரணம், நான் செய்யும் புதுமைகளை விட அவர்கள் தங்கள் கரங்களால் செய்யும் அன்றாட புதுமைகள் பெரிது. இதனாலேயே அவர்களை நான் நேசிக்கிறேன், அவர்களுக்கு பின் மண்டியிடுகின்றேன் என்றார். அன்பர்களே, கடவுள் எத்துணை அளவு அருள், எத்துணை அளவு மகிமையினை குருக்கள் மேல் பொழிகின்றார். ஆனால் அவர்கள்தான் இதை உணர்வதில்லை.
அப்போது அங்கு பீடத்தின் முன் கைகளை உயர்த்திய உருவங்கள் மங்கலாக காணப்பட்டன. அன்னை என்னிடம், அவர்கள் உம் ஜெபங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் உத்திரிக்கின்ற ஆத்மாக்கள். இடைவிடாது அவர்களுக்காக மன்றாடு. அவர்களும் உனக்காக மன்றாடுகிறார்கள். அவர்கள் அவர்களுக்காக வேண்ட முடியாது. எனவே நீதான் உன் ஜெபத்தின் மூலம் அவர்கள் இறைவனை முகமுகமாய் தரிசிக்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்றார். மேலும் என்னை தேடி மக்கள் நான் காட்சியளித்த இடங்களுக்கு திருயாத்திரை செல்கிறார்கள். ஆனால் நானோ திருப்பலியின் போது பீடத்தின் அடியில் இருக்கின்றேன். நற்கருணை பேழையின் அடியில் வானதூதர்களோடு வீற்றிருக்கின்றேன் என்றார். அன்பர்களே, உண்மையில் தூயவர் கீதம் பாடும்போது அன்னையோடும் வானக தூதர்களோடும் இறைவனின் உருமாற்று புதுமைக்கு காத்திருப்பது விண்ணகத்திலே இருப்பது போன்ற உணர்வே எனக்கு அளித்தது. அந்த தருணத்தில் சிந்தனைகளை சிதறவிடுவது வருந்தத்தக்கது. இன்னும் சிலர் திருப்பலியை தனக்கு நிகரான மனிதர்களை பார்ப்பது போன்று கைகளை கட்டிக்கொண்டு இருப்பது எனக்கு வருத்தமாக உள்ளது. அன்னை என்னிடம், அனைவரிடமும் சொல், மனிதன் இறைவன் முன்னிலையில் மண்டியிடுவது அவனை நிறைவிற்கு இட்டுச் செல்லும் என்றார். அன்பர்களே, அன்றைய திருப்பலியை நிறைவேற்றியவர் சாதாரண உயரத்தை கொண்டிருந்தார். எழுந்தேற்றத்தின் போது பேராயரின் உருவம் அதிகரித்தது. விசித்திரமான பிரகாசமான ஒளி அவரின் முகத்தை சுற்றி வளர்ந்து கொண்டே இருந்தது. அவர் நற்கருணையை உயர்த்தும் போது அவரின் கைகளை பார்த்தேன். கைகளின் பின்புறத்தில் சில தழும்புகள் தெரிந்தன. அதிலிருந்து பேரொளி எழுந்தது. அங்கே இயேசுவை கண்டேன். திருப்பலியாற்றும் குருவை தன் உடலால் அரவணைத்து இருந்தார். அப்பொழுது நற்கருணையானது வளர்ந்து அதிலிருந்து இயேசு மக்களை பார்ப்பது போன்றிருந்தது. வழக்கம்போல் தலையை வணங்க குனிந்தேன். ஆனால் அன்னை சிரந்தாழ்த்தாதே, அவரை உற்று நோக்கி தியானி, அவரை முகமுகமாய் பார்த்து பாத்திமா ஜெபத்தை கூறு. இறைவா, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை அன்பு செய்கிறேன். உம்மில் விசுவாசம் கொள்ளாத, உம்மை ஆராதிக்காத, உம்மை நம்பாத, உம்மை அன்பு செய்யாதவர்களுக்காக நான் மன்னிப்பு வேண்டுகிறேன். இயேசுவை பார்த்து நீ எத்துணை அன்பு செய்கிறாய் என்று கூறு. அந்த பேரரசருக்கு வணக்கம் செலுத்து என்றார். அப்பொழுது பெரிய உருவமாக மாறிய இயேசுவோடு நான் சிரந்தாழ்த்தி வானதூதர்கள் போன்று வணங்கினேன். என் சிந்தனையில் திடீர் என்று ஒரு கேள்வி, எப்படி இயேசு திருப்பலியாற்றும் குருவின் உருவத்தினுக்குள்ளும் அதே நேரத்தில் அப்பத்தினுள்ளும் இருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டிருந்த போதே குருவானவர் நற்கருணையை இறக்கியதும் இயல்பான உருவத்திற்கு மாறினார்.
இவற்றை கண்டதும் கண்கள் கலங்க ஆரம்பித்தன. வியப்பில் ஆழ்ந்தேன். உருவான ஒரு ரசத்தை எடுத்து அர்ச்சிப்பு ஜெபத்தை ஜெபித்ததும் விண்ணிலே மின்னல் மின்னியது. கோயிலில் கூரைகளே இல்லாதது போல் மின்னல் காட்சியளித்தது. அவ்வேளையிலே சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை கண்டேன். சிலுவையின் செங்குத்தான மரத்தை ஒரு திடமான கரம் பிடித்திருந்தது. அதிலிருந்து ஒரு புறா வெளியே வந்து கோயிலின் மீது பறந்து பேராயரின் இடப்பக்க தோளில் அமர்ந்தது. பின்னர் திருவிருந்தில் கலந்து கொண்டு இயேசுவை என் உள்ளத்தில் ஏந்திய வண்ணம் என்னுடைய இருக்கைக்கு திரும்பி முழந்தாள் படியிடும்போது இயேசு என்னிடம் கூறினார், கவனி. அப்போது எனக்கு முன் அமர்ந்திருந்த பெண்ணின் அழுகுரல் செபத்தை கேட்க முடிந்தது. அவர், இயேசுவே, மாதத்தின் இறுதியில் உள்ளோம். வீட்டு வாடகைக்கும் பிள்ளைகளின் பள்ளி கட்டணத்திற்கும் காருக்கான செலவுக்கும் போதிய பணமில்லை. ஏதேனும் செய்தருளும். என் கணவர் குடிப்பழக்கத்தை உடனே விட வேண்டும். கடந்த ஆண்டு என் இளைய மகன் தேர்ச்சி பெறாததால் இவ்வாண்டு மீண்டும் படிக்க உள்ளான். அவனுக்கு உதவும். என் பக்கத்து வீட்டு பெண்மணி வீடு மாறி செல்கிறார். அவரை உடனே செய்ய சொல்லும். என்னால் அவரை பொறுத்து கொள்ளவே முடியவில்லை என அடுக்கி கொண்டே சென்றார். அப்போது பேராயர் ஜெபிப்போமாக என்றார். அனைவரும் எழுந்து நின்றனர். இயேசு மெல்லிய குரலில், அந்த பெண்ணின் ஜெபத்தை கேட்டாயா? அவள் ஒருமுறை கூட என் அன்பை என் அன்பை பற்றி கூறவில்லை. ஒரு முறை கூட நான் மனித உரு எடுத்து உங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்ததற்கு நன்றி கூறவில்லை. அவள் எழுப்பிய எல்லா வேண்டுதல் பிரார்த்தனைகள் தான். அவரை போன்றே பலர் இருக்கின்றனர். உங்கள் மேல் வைத்திருந்த அன்பிற்காக சிலுவையில் மரித்தேன். அந்த அன்பிற்காகவே என்று உங்களோடு வாழ்கிறேன். ஆனால் நீங்கள் எந்த விதத்திலும் உங்கள் அன்பை வெளிப்படுத்தியதே இல்லை. உங்களின் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று மிகவும் வருத்தத்துடன் கூறினார். இறை ஆசிருக்கு முன் அன்னை என்னிடம் கவனமாயிரு, பக்தி பற்றுதலுடன் சிலுவை அடையாளத்தை வரை. ஏனென்றால் இதுவே உன் வாழ்வின் கடைசி முறையாக இருக்கலாம். கோயிலை விட்டு செல்லும்போது மரணம் எப்போது வேண்டுமானாலும் நிழலாம் நிகழலாம். அருள் தந்தையர்களிடமிருந்து பெறுகிற இறையாசிராக கூட இருக்கலாம் என்றார். இந்த மகத்துவத்தை உணராமல் எத்தனை நாள்களை வீணடித்திருக்கிறோம். நாம் ஏன் முன்பே ஆலயத்திற்கு வந்து முழு திருப்பலி கண்டு இறைவன் வாரி வழங்கும் அனைத்து வரங்களையும் அடையக்கூடாது? நம்மில் பலரால் தினமும் திருப்பலிக்கு செல்வது முடியாத ஒன்றாக கூட இருக்கலாம். ஆனால் வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை செல்லலாமே. பல வேலைகளுக்கு நேரம் ஒதுக்கும் நாம் ஞாயிறு திருப்பலிக்கு நேரம் ஒதுக்க ஏன் தயங்குகின்றோம்? சிறிது சிந்திப்போம். திருப்பலியின் நிறைவில் திருப்பலி முடிந்ததும் இயேசு என்னிடம் சிறிது நேரம் கோயிலிலேயே இருக்கச் சொன்னார். இயேசு என்னை நோக்கி, திருப்பலி முடிந்தவுடன் வீட்டிற்கு விரைந்து விடாதீர். என் உறைவிலே சிறிது நேரம் இணைந்து இருங்கள். நானும் உங்களோடு சிறிது நேரம் இணைந்திருக்க விரும்புகிறேன் என்றார்.
அதற்கு நான், சிறு வயதில் எனக்கு கூறப்பட்டது என்னவென்றால், திருவிருந்திலே பங்கு பெற்ற பின் நீர் எம்மோடு ஐந்து அல்லது பத்து நிமிடம் இருப்பீர் என்று. ஆனால் உண்மையில் எவ்வளவு நேரம் இருப்பீர் என்றேன். இயேசு சிரித்து கொண்டே, எப்போதும் நான் உன்னோடு இருக்க விருப்பமா? நாள் முழுவதும் நீ என்னோடு உறவாடினால், உன் வேலையின் போது என்னோடு பேசினால் நான் உனக்கு செவி மடிப்பேன். நான் என்றும் உன்னோடு தான் இருக்கிறேன். நீதான் என்னை விட்டு விலகி செல்கிறாய். திருப்பலியோடு உன் கடமை முடிந்துவிட்டது என நினைத்து விடுகிறாய். உன் வாழ்வை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்பதை நீ நினைப்பதே இல்லை. உன் வீட்டில் உண்பதற்கு, உறங்குவதற்கு, சமைப்பதற்கு என்று தனித்தனி அறைகளுண்டு. எனக்கொரு அறை உண்டா? சிலர் என் படத்தை வைத்திருக்கிறீர்கள், ஆனால் அது தூசி படிந்தே காணப்படுகிறது. அப்படியொரு இடம் எனக்கு தேவையில்லை. குடும்பத்தினர் அனைவரும் கூடி ஒரு சில நிமிடமாவது என்னை நினைவு கூர்ந்து ஜெபித்து நன்றி கூறி என் ஆசிரை வேண்டுகின்ற இடத்தையே விரும்புகின்றேன். நீங்கள் உங்களின் வேலை நாள்களையும் விடுமுறை நாள்களையும் சுற்றுலாக்களையும் திட்டமிட்டு செயல்படுகின்றீர்கள். என்னை சந்திப்பதற்கு நேரத்தையும் நாள்களையும் ஒதுக்குகின்றீர்களா? உங்கள் வாழ்வை என்னோடு பகிர்ந்து கொள்கிறீர்களா? அனைத்தையும் நான் அறிந்த போதும் உங்கள் வாயின்று கேட்க விரும்புகிறேன். என்னை உங்கள் குடும்ப உறுப்பினராக பார்ப்பதிலே நான் பெருமிதம் அடைகிறேன். மனிதர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாமல் எத்துணை அருளை இழக்கின்றார்கள். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.